ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் ஷாம் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீக்கெண்ட் வந்துருச்சு. ஸோ வீக்கெண்டில் வந்து 2 நல்ல மிஸ்ட்ரி அண்ட் த்ரில்லர் மூவிஸை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த மூவிஸ் பார்த்தீங்கன்னா பழைய தமிழ் மூவிஸ். நம்மளுடைய புரட்சி கலைஞர் விஜயகாந்த் நடித்து மாபெரும் அந்த காலத்தில் வந்து வெற்றியை தொட்ட திரைப்படங்கள். முதலாவது பார்த்தீங்கன்னா 100வது நாள், இரண்டாவது பார்த்தீங்கன்னா ஊமை விழிகள். ஃபஸ்ட்டு 100வது நாளை பற்றி நான் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து ஹாலிவுட்டில் பார்த்தீங்கன்னா ஃபைனல் டெஸ்டினேஷன் மூவிஸ் வந்து நிறைய வேர்ஷன்ஸ் வந்து மாபெரும் வெற்றி அடைஞ்சிருக்கு. அதாவது நடக்க போகிறதை குறித்து முன்னமே வந்து ஹீரோக்கோ ஹீரோயினுக்கோ வந்து தெரியும். ஸோ அதை வந்து அவங்க வந்து எப்படி அதிலிருந்து தப்பிக்கிறாங்க, தன்னுடைய நண்பர்களை வந்து எப்படி தப்புவிக்கிறாங்கங்கிறது தான் வந்து கதை. அதே மாதிரி தான் நம்மளுடைய மணிவண்ணன் டைரக்டரும் பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து பெரிதான இப்போ இருக்கிற தொழில்நுட்பம் வந்து இல்லாத பட்சத்திலும் ஹாலிவுட் ரேஞ்சுக்கு 100வது நாளை வந்து இயக்கியிருப்பார். சத்யராஜ், விஜயகாந்த், நளினி, மோகன். ஸோ இவங்க எல்லாருமே வந்து அந்த காலத்தில் வந்து நல்ல ஒரு திரைப்படங்களை கொடுத்து வெற்றி படங்களை கொடுத்தவங்க. ஸோ இந்த படத்தோட கதை பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்மளுடைய ஹீரோயின் நளினிக்கு வந்து முன்னமே நடக்க போகிற கொலைகளை குறித்து ஒரு ESP sense, அதாவது ஒரு 2-3 கொலைகள் வந்து அவங்க நினைக்கிற மாதிரியே வந்து நடந்துரும். அது முன்னமே அவங்களுக்கு வந்து தெரியும். ஸோ அதை வந்து தன்னுடைய கசின் விஜயகாந்த் கிட்ட சொல்லுவாங்க. அவர் வந்து ஒரு டிடெக்டிவ். ஸோ அவர் வந்து எப்படி வந்து இந்த கேஸை வந்து அனலைஸ் பண்ணுறாரு, நடக்க போகிற கொலைகளை குறித்து அவர் வந்து தடுத்தாரா இல்லை வந்து அதை நடக்க விட்டாரா என்பது தான் வந்து கதை. இளையராஜா மியூசிக், அவரோட மியூசிக் நம்ம வந்து சொல்ல வேண்டியதே இல்லை. காட்சிக்கு காட்சி வந்து விறுவிறுப்பு. ஸோ சீட்டின் நுனிக்கே வந்துடுவோம். ஸோ இது 1984 வந்த மூவி. ஸோ விஜயகாந்த் வந்து தன்னுடைய ரோலை வந்து எப்படி பண்ணார். ஸோ மோகன், அப்போ மோகன் வந்து மைக் மோகன் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக பாடல்கள் வந்து அவர் நடித்த படங்களில் பாடல்கள் பேசப்பட்ட விதம் வந்து எல்லாருக்கும் தெரியும். இந்த மூவியில் வந்துட்டு இந்த 3 கேரக்டர்ஸ் வந்து எப்படி ட்ராவல் பண்ணாங்க, அதோட சத்யராஜ் வந்து இதில் வில்லனாக நடிச்சிருப்பார். இந்த படம் வந்து அவருக்கு ஒரு திருப்பு முனையாக அமைஞ்சிருக்கும். ஸோ இந்த படத்தில் நடித்த எல்லாருமே வந்துட்டு அவங்களுடைய கதாபாத்திரங்கள உணர்ந்து செம்மையா நடிச்சிருப்பாங்க. ஸோ படத்தோட கிளைமேக்ஸ் வந்து நான் சொல்றத காட்டிலும் படம் வந்து YouTubeலயும் பிரைம்ல இருக்குங்க. HD பிரிண்டாவே இருக்கு. இந்த மூவி பாருங்க. இன்னைக்கும் இந்த மூவி வந்து ஹாலிவுட் ரேஞ்சுக்கு வந்து எடுத்திருப்பாங்க. உண்மையிலேயே வந்து நம்மளுடைய தமிழ் கலைஞர்கள் வந்து நல்ல திறமைகள் உள்ளவங்களா இருந்திருக்காங்க. ஸோ இந்த படத்த பாருங்க, ரசிங்க. நான் சொல்லப்போற அடுத்த படம் பார்த்தீங்கன்னா வந்து ஊமை விழிகள். இதுவும் வந்து புரட்சி கலைஞர் மறைந்த விஜயகாந்த் அவர்கள் நடித்து மாபெரும் வெற்றி அடைந்த படம். இது ஃபிலிம் ஸ்டூடண்ட்ஸ் வந்து சேர்ந்து இயக்குன படம். அரவிந்த்ராஜ் வந்து டைரக்ட் பண்ணியிருப்பாரு. ஆபாவாணன் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாரு.
சரிதா சந்திரசேகர், ரவிச்சந்திரன், அருண் பாண்டியன், ஜெய்சங்கர் நடிச்சிருப்பாங்க.
கதை பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா, ஒரு ரிசார்ட்டுங்கிறதெல்லாம் வந்து அந்த காலத்துல வந்து பெரிய விஷயம். மர்ம கொலைகள் வந்து நடக்குறதோடு மட்டுமல்லாமல், அந்த பிணங்கள் வந்து அதாவது கொலை ஆனதுக்கு அப்புறம் அவர்களுடைய ஆணா இருக்கட்டும், பெண்ணா இருக்கட்டும், அவர்களுடைய கண் பார்வைகள் வந்து எடுக்கப்பட்டு, அதுக்கப்புறம் வந்து தூக்கி வீசப்படுது. ஸோ அதுல வந்துட்டு ஒரு இளந்தம்பதியரான கார்த்திக்கும், சசிகலாவும் போறாங்க. அதுல வந்து அந்த ரிசார்ட்ல வந்து அவங்க தப்பிச்சாங்களா? அந்த ரிசார்ட்ல மாட்டிக்கிறாங்க. ஸோ நைட் நேரத்துல வந்துட்டு அந்த ரிசார்ட்ல இருந்து கார்த்திக்கும், சசிகலாவும் தப்பிக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. அதுல வந்துட்டு அந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா, அந்த நிகழ்வு ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து சீட்டு நுனிக்கே போயிருவோம். அந்த ஹீரோயின் வந்து அந்த அந்த ரிசார்ட்ல இருந்து தப்பிக்கிற விதம் வந்து உண்மையிலேயே வந்து நம்மளும் வந்து ஒரு விர்ச்சுவல் கேரக்டரா வந்து மாறிருவோம். ஸோ அவங்க வந்து தப்பி அந்த கேட்ல ஏறி அந்த குதிச்சு ஹைவேல வரும்போது வந்து உண்மையிலேயே வந்து அவங்க தப்பிக்கணும், சேஃபான இடத்துக்கு போகணும்னு தான் நம்ம நினைப்போம். ஸோ கார்த்திக் மாட்டிப்பாரு. ஸோ இவங்க தப்பிச்சுருவாங்க. ஸோ பின்னால வந்துட்டு அந்த ரிசார்ட்ல நடக்கிற மர்மங்கள் வந்து சால்வ் ஆச்சா? அத வந்து விஜயகாந்த் வந்து எப்படி அது புலனாய்வு பண்ணி, அந்த கேஸ வந்து பத்திரிகை நண்பர்களான சந்திரசேகர், ஜெய்சங்கரோட சேர்ந்து அந்த கொலைகள வந்து ஒரு முடிவுக்கு கொண்டுட்டு வந்தாரா? அந்த கொலைக்கு காரணமான அந்த மர்ம நபர வந்து யாருங்கிறத வந்து கண்டுபிடிச்சாங்களாங்கிறது தான் வந்து கதை. ஸோ படம் போற விதமே வந்து தெரியாது. அந்த காலத்துல வந்து மாபெரும் வெற்றி அடைஞ்ச ஒரு திரைப்படம். இன்னைக்கு வந்து பிரைம்லயும், YouTubeலயும் இருக்கு. ஸோ உண்மையிலே வந்து இந்த காலத்துல வந்து ஹாலிவுட் மூவிஸ் மாதிரி அப்பவே வந்து சர்வதேச ஸ்டாண்டர்டோட எடுக்கப்பட்ட படம். ஸோ படத்த பாருங்க, ரசிங்க. நன்றி, வணக்கம்.